மந்த்லி சார்ட்லேருந்து வின்வினை தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் 586 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 336 364. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 336 நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 336. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 253. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 253 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணோம்னா 148 258. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 148 நோட் பண்ணிக்கிறோம். 148. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 946. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 946 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 946 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணோம்னா 554 356. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 554 நோட் பண்ணிக்கிறோம். 554. அடுத்து பார்த்தீங்கன்னா 632 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 632 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணோம்னா 370 352. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 370 நோட் பண்ணிக்கிறோம். 370. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 065. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 065 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 065 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணோம்னா 380 90. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 380 நோட் பண்ணிக்கிறோம். 380. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 132. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 132 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 132 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணோம்னா 773 52. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற நம்பர் 773 நோட் பண்ணிக்கிறோம். 773. அடுத்து பார்த்தீங்கன்னா 146 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 146 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணோம்னா 855 56. இதில் முதல் இருக்கிற நம்பர் 855 நோட் பண்ணிக்கிறோம். 855. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 871. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 871 பெருக்கல் 586 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 871 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணோம்னா 510 406. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 510 நோட் பண்ணிக்கிறோம். 510. அடுத்து பார்த்தீங்கன்னா 729 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணோம்னா 427 194. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 427 நோட் பண்ணிக்கிறோம். 427. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 287. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது, அதாவது ஏசி போர்டில் பாஸ் இருக்குது. 287 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 287 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணோம்னா 168 182. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 168 நோட் பண்ணிக்கிறோம். 168. ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 811. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் இருக்குது. 811 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
811 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணோம்னா 475 246. இதில் முதல் இருக்கிற நம்பர் 475 நோட் பண்ணிக்கிறோம். 475. நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் மூணுமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 745. ஏழாம் நம்பர் ஏ போலியும், நாலாம் நம்பர் பி போலியும், அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் இருக்குது. 745 பெருக்கல் 586 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 745 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணோம்னா 436 570. இதில் முதலுக்கு நம்பர் 436 நோட் பண்ணிக்கிறோம். 436. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 874. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 874 பெருக்கல் 586 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 874 பெருக்கல் 586 கால்குலேட் பண்ணோம்னா 512 168 4. இதில் முதல் இருக்கிற நம்பர் 512 நோட் பண்ணிக்கிறோம். 512. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 22/12/2024 அக்ஷயா 682வது ட்ரா பார்க்க போகிறோம். அக்ஷயோட இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 651. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 6 1 கொடுத்துருந்தோம். ஏ போர்டில் 6ஆம் நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது 23/12/2024 Win Win 801வது ட்ரா பார்க்க போகிறோம். இதை வின்வினோட கடைசி ட்ராவோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஓல்டு ரிசல்ட் 874. ஓல்டு ரிசல்ட் டைமு ட்ரா நம்பரையும் வச்சு வின்வினோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 4 0, பி போர்டில் 9 2, சி போர்டில் 3 5. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 493. அடுத்து பார்த்தீங்கன்னா 425, 495. அடுத்து பார்த்தீங்கன்னா 423, 0 25, 0 93, 0 95, 0 23. அடுத்து பார்த்தீங்கன்னா 390. அடுத்து பார்த்தீங்கன்னா 320, 394. அடுத்து பார்த்தீங்கன்னா 324. அடுத்து பார்த்தீங்கன்னா 520, 590, 524. அடுத்து பார்த்தீங்கன்னா 594. அடுத்து பார்த்தீங்கன்னா 905, 945. அடுத்து பார்த்தீங்கன்னா 903. அடுத்து பார்த்தீங்கன்னா 943. அடுத்து பார்த்தீங்கன்னா 205, 203, 243, 245. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. 594, 425, 423, 320. அடுத்து பார்த்தீங்கன்னா 093. இதில் ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட நம்பர்கள் இருக்கிற மாதிரி இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா 493 நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் 493 இருக்கா? அதே மாதிரி 394 அப்படியே போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறோம். 943 இந்த மாதிரி வந்திருக்கா? ஒரே நம்பர் தான், போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிறோம். மற்றபடி ஒன்றுமில்லை நண்பா. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 நம்பர் 3 நம்பருக்குள்ளே தான் இருக்குது. அதையே நம்ம போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிறோம். மற்றபடி ஒன்றுமில்லை நண்பா. அதிக நம்பர்கள் இல்லை, கம்மியான நம்பர்கள் தான், வேறு ஒன்றும் இல்லை நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தீங்கன்னா 49 02 09 42. அடுத்து பார்த்தீங்கன்னா 0, அடுத்தது 94 20 90 24. பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா 93 25 23 95 39 52 32 59. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 43 05 03 45 34 50 30 54. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 3 7. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. இப்போ ஏபிபிசிஏசிலையும் பார்த்தீங்கன்னா நிறையா நம்பர்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது 49 02 09 42 அவ்வளோதான் நண்பா. இதையும் அப்படியே இதுலேயும் போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி போட்டுக்கிறோம். இதில் 49 94 02 20 90 24 இந்த மாதிரி தான் எல்லாமே போட்டிருப்போம். கம்மியான நம்பர்கள் தான், போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி போட்டங்காட்டி உங்களுக்கு அதிகமான நம்பர்கள் தெரியுது, மற்றபடி ஒன்றும் இல்லை. நன்றி நண்பா.